நல்ல ஒரு டெய்லரிங் இன்ஸ்டியூட் கிடைக்க மாட்டேங்குது. சரி, வந்துட்டேன். ஏன்பா இங்க டெய்லரிங் இன்ஸ்டியூட் ஏதாவது?
சசி அகாடமி இருக்குக்கா.
சசி அகாடமி நல்லா சொல்லி தருவாங்களா?
சசி தைக்கிறது. நல்லா சொல்லி தருவாங்க. எனக்கு பெடலிங்கே போட தெரியாது. வந்து 5 மாசத்துல கவுனே தைக்கிறோம்.
கவுனு தைக்கிறீங்களா? அப்ப இந்த இன்ஸ்டியூட் தான் எனக்கு தேவை.
ஆமாங்கக்கா.
வாங்க வாங்க.
1250 வந்து டெய்லரிங் கிளாஸ் சொல்லி தரோம்ப்பா உங்களுக்கு.
மந்த்லிங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாச கோர்ஸ். எக்ஸ்ட்ராவா வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னீங்கன்னா எல்லாருமே அந்த 6 மந்த்ஸ்ல கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்க வந்து எக்ஸ்ட்ராவா 1 or 2 months கூட எடுத்து படிச்சுக்கலாம். இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம diploma, fashion designing, fashion technology எல்லாமே சொல்லித்தரோம்.
இல்ல இது சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிருங்களா?
பியூட்டிஷியன் சொல்லித்தரோம். சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்றோம். சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்றோம். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ப்ரொவைட் பண்றோம்.
ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி முடிஞ்சல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணுங்க.
ஆமா ஆமா, நீங்க இங்க படிக்கும்போது உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் வாங்கி தரேன். கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபுல் டைமுமே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறோம். ப்ளஸ் அது இல்லாம நீங்க ஒரு வேளை பொட்டிக் ஷாப்போ இல்ல பார்லரோ ஏதாவது ஓப்பன் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு லோன் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க.
த்ரூ பேங்க் மூலியமா லோனும் உங்களுக்கு நாங்க.
வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன்ல பண்ணி தரீங்களா?
இல்ல ஆன்லைன் கிளாஸஸ் இது ரொம்ப டிஃபிகல்ட்டுங்க. நிறைய பேர் ஆன்லைன்ல சொல்லி தராங்க.
ஏன்னா குழந்தை இருக்குங்களா, அதனாலதாங்க.
இல்ல குழந்தை இருந்தா என்ன, குழந்தை கூட்டிகிட்டே வாங்க. நான் தான் தாராளமா கூட்டிட்டு வரலாம்.
குழந்தைய கூட்டிட்டு வந்துக்கலாமா?
நான் தான் குழந்தைய கூட்டிட்டு வாங்கன்னு தான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றேன். குழந்தைய தாராளமா கூட்டிட்டு வந்து கத்துக்கலாம்.
அப்படியா?
நீங்க குழந்தை நம்மள என்ன டிஸ்டர்ப் பண்ண போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நாங்களே பார்த்துக்கிறோம்.
Okay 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 ma'am, மண்டேலேருந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் ma'am tailoring course.
Thank you.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சசிஸ் ட்ரைனிங் அகாடமிங்க வடவள்ளி உங்களுக்கு ஆனந்தாஸ்க்கு ஜஸ்ட் நியர்பையே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மாடியில் லொக்கேட் ஆயிருக்காங்க. ஈஸியாக இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் எல்லாமே கற்றுக்கலாம், பியூட்டிஷியன் எல்லாமே நீங்கள் கற்றுக்க முடியும். ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இப்போவே உங்களோட கிளாஸஸ் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு நீங்கள் வெளியே போகும்போது ஒரு என்டர்பிரனராகவே ஆயிடலாம், ஒரு ஃபேஷன் டிசைனராக கூட ஆயிடலாம், ஒரு பொட்டிக் விற்கிற அதுக்கு கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. கண்டிப்பாக எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க. Thank you.